அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த வேதாகமத்திலிருந்து இன்றைக்கு பார்க்க இருப்பது ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இப்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வெளிச்சத்தை உண்டாக்கினார், ஆகாய பறவைகளை உண்டாக்கினார், ஏராளமான பூண்டுகளை உருவாக்கினார், விதைகளை உருவாக்கினார், கனி மரங்களை உருவாக்கினார். காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே உண்டாக்கினார். இந்த பூமியிலே இவை எல்லாத்தையும் உருவாக்கின தேவன் இந்த பூமியை ஆள்வதற்கான ஒரு மனிதனையும் தேவன் உருவாக்கினார். தன்னுடைய உமிழ் நீரை மண்ணில் திப்பி அதை பிசைந்து ஒரு பொம்மையை செய்து தன்னுடைய சுவாசத்தை நாசில் ஊதினார். ஜீவ ஆத்மாவாக ஆதாமை உருவாக்கினார். இப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை உருவாக்கி அந்த மனிதன் தனிமையில் இருப்பது நல்லதல்ல என்று கண்ட தேவன் ஆதாமுக்கு நல்ல தூக்கத்தை வரவைத்து ஆதாமுனுடைய விலா எலும்பை ஒன்றை உருவி ஏவாள் என்னும் ஒரு பெண்ணை ஆண்டவர் உருவாக்கினார். அந்த பெண்ணுக்கும் ஆதாமுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏதேன் தோட்டத்தை ஆண்டவர் உருவாக்கியிருந்தார். அந்த தோட்டத்தில் ஏராளமான கனிமரங்கள், ஏராளமான அருவிகள், ஏராளமான தேன் தேன்கள், அவர்கள் சாப்பிடுவதற்கான எல்லா விதமான உணவுகளையும் தேவன் அங்கே உருவாக்கி வைத்திருந்தார். ஆனால் எல்லா கனிகளையும் நீங்கள் புசிக்கலாம், தோட்டத்தில் நடுவில் இருக்கும் கனியை மட்டும் நீங்கள் புசிக்காதீர்கள், அதை தொடாதீர்கள், அதை புசிக்கும் நாளில் நீங்கள் சாகவே சாவீர்கள் என்று ஆண்டவர் எச்சரித்திருந்தார். இப்படியாக இரண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். ஒரு காலகட்டத்தில் அவர்கள் வாழ்ந்து வந்த காலகட்டத்தில் நான் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தை நான் வாசிக்கிறேன். தேவனாய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. அந்த பூமியில் ஆண்டவர் எல்லாத்தையும் உருவாக்கியிருந்தார். ஆனால் அந்த சர்ப்பமானது எப்படிப்பட்டதாக இருந்ததாம்? தந்திரம் தந்திரமுள்ளதாய் இருந்தது. அது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஆனால் தேவன் என்ன சொல்லியிருந்தார்? நீங்கள் தோட்டத்தின் உள்ள எல்லா கனியையும் புசிக்கலாம், தோட்டத்தின் நடுவில் இருக்கிற கனியை மட்டும் புசிக்க வேண்டாம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இது என்ன கேட்குது?
அது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. அதாவது எல்லாத்தையும் மொத்தத்தையும் சகமேனிக்கு மொத்தத்தையும் கேட்குது, புசிக்க வேண்டாம் என்று சொல்லினதோ. அப்போ பேச்சை கொடுக்குது, அவர்களை பாவத்தை செய்ய வைக்கிறதுக்கு பேச்சை கொடுக்கிறது. அதற்கு இந்த ஸ்திரியானவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனியை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாத சாகாத படிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார். அப்பொழுது சர்ப்பம் சொல்லுகிறது, அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி, நீங்கள் சாகவே சாவது இல்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்போ ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதியை வந்து கொடுக்குது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் சாயலாகத்தான் ரெண்டு பேர்த்தையும் படைத்தார். அந்த ரெண்டு பேர்த்துக்காகவே மிகப்பெரிய தோட்டத்தையும் உருவாக்கியிருந்தார். ஆனால் சர்ப்பத்தினுடைய பேச்சை இவர்கள் கேட்டபடியினால், சர்ப்பத்திற்கு இவர்களுடைய புத்தியை சாய்த்தபடியினால் அந்த பழத்தை பறிக்கிறார்கள். முதலாவது ஏவாள் பெண் பறித்து சாப்பிட்டு தன்னுடைய புருஷனுக்கும் கொடுக்கிறார். அப்போ புருஷனானவன் வந்து சாப்பிடுகிறார். அப்போ ரெண்டு பேரும் சாப்பிட்ட உடனே தன்னுடைய நிர்வாணம் தெரிகிறது. ஆனால் ஆண்டவர் ரெண்டு பேர்த்தையும் நிர்வாணமாகத்தான் படைத்திருந்தார். ஆனால் தேவனுக்கு தெரியும் இவர்கள் நிர்வாணமாக இருக்கிறார்கள் என்று. அப்போ இவருடைய மனக்கண்கள் திறக்கப்பட்ட உடனே இவர்கள் மரத்துக்கின் அடியில் போய் ஒளிந்து கொள்கிறார்கள். அப்போ தேவனுக்கு தெரிகிறது இவர்கள் சாப்பிட்டுறது. அப்போ தேவன் வந்து கூப்பிட்றா, ஆதாம் ஏவாளே எங்கே இருக்கிறீர்கள், வாருங்கள். அப்போ இவர்கள் பயந்துக்கிட்டே வரார்கள். உங்களை சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தும் ஏன் சாப்பிட்டீர்கள் என்று கேட்கும்போது கேட்கும்போது ஆதாம் சொல்லுகிறார், இந்த பெண் சாப்பிட்டு எனக்கு கொடுத்தால் நான் சாப்பிட்டேன். அப்போ இந்த பெண் சொல்கிறாள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, அதனால் நான் சாப்பிட்டேன் அப்படின்ட்டு. ஆனால் தன்னுடைய தவறை வந்து என்ன பண்ணலை, அவர்கள் உணரலை. ஆண்டவர் வந்து ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே நாங்கள் சாப்பிட்டது தவறு தான், எங்களை மன்னிங்கள் அப்படின்னு என்று ஒரு வார்த்தை அவர்கள் மன்னிப்பு கேட்டிருந்தால் அந்த இடத்துல மிகப்பெரிய ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைத்திருக்கும். ஆனால் தன்னுடைய தவறை உணராதபடி மாற்றி மாற்றி வாக்குவாதம் பண்ணி தேவனிடத்திலே பொய்யை சொன்னார்கள். அப்போ இந்த சர்ப்பம் எங்களை வஞ்சித்தது, அதனால் நாங்கள் சாப்பிட்டோம், ஆண்டவரே எங்களை மன்னித்து விடுங்கள் என்று ஒரு வார்த்தை அவர்கள் மன்னிப்பு கேட்டிருந்தால் இன்னைக்கு அவர்கள் ஆசீர்வாதமாக இருந்திருப்பார்கள். ஆனால் அந்த அவர்கள் தேவனுடைய பேச்சை மீறிதன் மீறினதினால் அந்த தோட்டத்தை விட்டு அனுப்பப்பட்டார்கள். அவர்களை வெறுமையாக அனுப்பலை, ஒரு மிருகத்தை அடித்து அவர்கள் தோல் உடையை உடுத்தி அவர்களிட அவர்களை அனுப்பிவிட்டார்கள். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமாய் இருப்பது ஒரு தாயும் ஒரு தகப்பன் தான். முதலாவது நம்மளுடைய கண்ணில் இருக்கும் உதிரத்தை நாம் பார்க்க வேண்டும். அதாவது பாவத்தை நாம் பார்க்க வேண்டும். யாருடைய பாவங்கள் நம்ம கண்களில் இருக்கிறது, நம்மளுடைய கண்களை நாம் சரி செய்ய வேண்டும். நம்ம அடுத்தவருடைய கண்களை நாம் என்ன அது பார்க்கிறோம். அதனால் நம்மளுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதம் இழந்து போகிறார்கள். நம்ம தான் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வழிகாட்டி, நம்ம தான் நம்ம பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். எந்த தவறு செய்தாலும் தேவனிடத்திலே நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்போ தான் நம்ம பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் பெருகும். எதை விதைக்கிறோமோ நாம் அதைத்தான் நாம் அறுப்போம். நூலை போல தான் சேலை. நாம் எதை செய்கிறோமோ அதைத்தான் நம்ம பிள்ளைகளும் செய்வார்கள். இந்த பூமியிலே நாம் ஜாக்கிரதையாக வாழ வேண்டும், உண்மையாக வாழ வேண்டும், நீதியோடு வாழ வேண்டும், சமநீதியோடு வாழ வேண்டும். அதை தான் தேவனும் இந்த பூமியில் செய்தார், வாழ்ந்தார். நான் அடுத்த செய்தி அந்த பிள்ளைகள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை அடுத்த செய்தியில் நான் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன். அல்லேலூயா.